Hi friends, welcome back to REVAS World. இன்னைக்கு நம்ம ரிவாஸ் வேர்ல்டில் என்ன ரெசிபி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாட்டுக்கோழி ஸ்டைலில் ஒரு சிக்கன் குழம்பு தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதுக்காக ஒரு கடாயில் ரெண்டு பட்டை, ஒரு மூணுலேருந்து நாலு லவங்கம் வந்து சேர்த்துக்கோங்க. ரெண்டே ரெண்டு ஏலக்காய், கொஞ்சமாக நான் வந்து ஆயில் சேர்த்துக்கிறேன். ஏன்னா ரொம்ப ஃப்ரை பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஆயில் சேர்த்தோம் அப்படின்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறனால கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடயே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தனியா சேர்த்துக்கோங்க. முழுசாக தனியா வந்து சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நம்ம எண்ணெயிலே நல்லா கொஞ்ச நேரம் ஃப்ரை பண்ணி விடுங்க. இப்போ இது கூட காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகா வந்து சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகா வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்னைக்கு காஷ்மீரி மிளகாவும் கொஞ்சம் கார மிளகாவும் ரெண்டு மிக்ஸாக வந்து எடுத்து சேர்த்துருக்கேன். ஸோ ஓரளவுக்கு இது வந்து ஃப்ரை ஆகணும். இது ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா தான் இதை வந்து மிக்சியில் சேர்த்து நம்ம அரைக்க போகிறோம். இப்போ ஓரளவுக்கு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இதை வந்து ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கோங்க. இப்போ வறுத்த மசாலாவை ஒரு மிக்சி கப்பில் சேர்த்துட்டு இந்த தேங்காய் மூடி இருக்கு இல்லையா, அந்த அரை மூடியிலையும் பாதி அளவுக்கு எடுத்து அதை நல்லா பொடிசா கட் பண்ணி ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்சியில ஃபைன் பேஸ்டா அரைச்சி எடுத்துட்டு வந்துடுறேன். இப்போ அரைச்சிட்டேன் பாருங்க. இந்த மாதிரி ஒரு கப் அளவுக்கு நம்மளுக்கு கிடைச்சிருக்கு மசாலா. இப்போ வந்து ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துட்டு நல்லெண்ணெய் இருந்துச்சு அப்படின்னா நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம நாட்டுக்கோழியில ஒரு தண்ணி குழம்பு அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த ஸ்டைல்ல தான் நம்ம இன்னைக்கு பண்றோம். இப்போ எண்ணெய் ஊத்திட்டு சூடானதுக்கு அப்புறமா இதை வந்து ஒரு பட்டை, ரெண்டு லவங்கம் அதெல்லாம் சேர்த்துட்டு அது கொஞ்சம் ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா ரெண்டே ரெண்டு சின்னதா வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சிருந்தேன், அதையும் சேர்த்துக்கிட்டேன். ஸோ வெங்காயம் கொஞ்ச நேரம் நல்லா வதங்கணும். இதுக்கு பதிலாக நீங்க சின்ன வெங்காயம் இருந்தா சின்ன வெங்காயத்தை கொஞ்சம் இந்த மாதிரி அரிஞ்சிட்டு சேர்த்துக்கோங்க, முழுசா போட வேண்டாம். ஸோ இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இதுல வந்து ஒரு ரெண்டு இல்லை அப்படின்னா ஒரு மூணு தக்காளி வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா பழுத்த தக்காளியா சேர்க்கும் போது அது வந்து சீக்கிரமா வதங்கவும் செய்யும், அதே சமயம் அந்த டேஸ்டும் வந்து நல்லா இருக்கும். இப்போ வெங்காயம் தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துட்டு இருக்கு. இப்போ இந்த டைம்ல ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை போகணும் இல்லையா, அதனால கொஞ்ச நேரம் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இதுல ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் சேர்த்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இப்போ வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு, மஞ்சள் தூள் எல்லாமே சேர்த்துட்டோம். ஸோ ஓரளவுக்கு நல்லா வதங்கியும் வந்துருச்சு. இந்த டைம்ல கொஞ்சமா கொத்தமல்லி இலை, ரெண்டே ரெண்டு புதினா இருந்தா கூட நீங்க அதையும் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். ஸோ அதையும் நான் சேர்த்துக்கிறேன். இந்த மசாலாவை நீங்க வந்து நாட்டுக்கோழியில செஞ்சீங்க அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட் வந்து சூப்பரா இருக்கும். இன்னைக்கு நம்ம அந்த நாட்டுக்கோழி ஸ்டைல்ல தான் இன்னைக்கு இந்த நார்மல் சிக்கன் வந்து நம்ம இன்னைக்கு வந்து பண்றோம் இல்லையா? ஸோ அதே மாதிரி தான் நீங்க நாட்டுக்கோழி கிடைச்சிச்சு அப்படின்னா நாட்டுக்கோழியில செஞ்சு பாருங்க, சூப்பரா இருக்கும். இப்போ சிக்கனை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஸோ எண்ணெயிலேயே நீங்க வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடும்போது தான் எப்பயுமே வந்து அந்த டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். இப்போ இதுல குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கலாம். கல்லுப்பு இருந்தா கல்லுப்பு சேருங்க, இல்லை அப்படின்னா சால்ட் வந்து நான் சேர்த்துக்கிறேன் இன்னைக்கு. உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுரும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம இப்ப வரைக்கும் வேற எதுவுமே மசாலா அந்த மாதிரி வேற எதுவுமே சேர்க்கல. ஏன்னா நம்ம மசாலா அரைச்சி தான் வச்சிருக்கோம் இல்லையா, அதுதான். அதனால எண்ணெயிலேயே கொஞ்ச நேரம் இந்த சிக்கன் வந்து நல்லா வேகணும். ஏன்னா மசாலா ஊத்துறதுக்கு முன்னாடியே ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு அப்படின்னா நல்லா இருக்கும். கறி வேகிறதுக்காக ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். கொஞ்ச நேரம் அந்த மாதிரி மூடி போட்டு வச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இந்த மாதிரி வச்சிருங்க. அந்த சிக்கன்ல உள்ள தண்ணியிலேயே உங்களுக்கு அந்த சிக்கன் வெந்து வரும். ஸோ அதுக்கப்புறமா நம்ம வந்து மசாலா தண்ணி எல்லாம் ஆட் பண்ணும்போது உங்களுக்கு அந்த டேஸ்ட் வந்து அந்த சிக்கனுக்குள்ள போகி இருக்கும். ஸோ ரொம்ப நல்லாவே இருக்கும். இப்போ அரைச்சி வச்சிருந்த மசாலாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுக்கு தண்ணி எவ்வளோ வேணுமோ பார்த்துட்டு திட்டமா சேர்த்துக்கோங்க. அதிகமாக ஊற்ற வேண்டாம். அதே சமயம் ரொம்ப கெட்டியாகவும் வைக்க வேணாம். நார்மலா ஓரளவுக்கு தண்ணி ஊற்றி இந்த குழம்பு செஞ்சீங்க அப்படின்னா செம்ம டேஸ்டா இருக்குங்க. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக தான் தண்ணி ஊற்றிருக்கோம். ஏன்னா அதிகமாக ஃபர்ஸ்ட்லேயே ஊற்றலை. அதனால கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கொஞ்ச நேரம் மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா தான் மறுபடியும் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். ஸோ நம்மளுக்கு மசாலா எவ்வளோ இருக்கோ அதுக்கு பார்த்துட்டு நம்ம சேர்த்துக்கணும். ஏன்னா ரொம்பயும் தண்ணியாயிடக்கூடாது இல்லையா, அதுக்காக தான் தண்ணி எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு மூடி போட்டு வச்சுட்டு ஒரு அஞ்சுல இருந்து ஏழு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடுங்க. கொதிச்சதுக்கு அப்புறமா கொஞ்ச நேரம் மறுபடியும் சிம் பண்ணிக்கோங்க. மறுபடியும் ஒரு மூணுல இருந்து நாலு நிமிஷம் வந்து சிம் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா சூப்பரான டேஸ்டான நாட்டுக்கோழி ஸ்டைலில் இன்னைக்கு வந்து தண்ணி குழம்பு, சிக்கன் தண்ணி குழம்பு செஞ்சுருக்கோம். ரொம்பவே டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை என் கூட கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ப்ளீஸ் லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்மளோட REVAS WORLD சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க.